ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி சங்கீதம் இருபத்தி மூன்று, இருபத்தி மூன்றாம் சங்கீதம். தியான வசனம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். கர்த்தர் என் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வருகிறார். கர்த்தர் என் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வருகிறார். பரிசுத்த யோவான் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அருமையான தெய்வத்தின் பிள்ளைகளே, ஆத்துமா அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வரப்படுதல் என்பது நம்முடைய சுபாவம் மாற்றப்படுதலை குறிக்கிறது என்பதாக கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். அதாவது தேவன் தம்முடைய அதே சாயலுக்கு உங்களையும் என்னையும் திரும்ப கொண்டு வரும்படி விரும்புகிறார் என்பதைத்தான் நாம் தியானிக்க முடிந்தது. அதுதான் உண்மை. தேவனுடைய சுபாவத்தில் சாந்தம், எளிமை, மனத்தாழ்மை போன்ற அருமையான நற்பண்புகளை நாம் காண்கிறோம். நாம் சாந்த குணத்தை நாடி தேடாவிடில் நாம் தேவனை தேடுகிறவர்கள் அல்ல என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். ஆதி மனிதன் பாவம் செய்தபோது தேவன் உடனடியாக அவனை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி பெரிய தடியோடோ அல்லது ஏகே ஃபார்ட்டி செவன் இயந்திர துப்பாக்கியோடோ பரலோகத்திலிருந்து ஆத்திரத்தில் அவனிடத்தில் இறங்கி வரவில்லை. அவர் வழக்கம் போல, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் கூறுகிறது, வழக்கம் போல பகலில் குளிர்ச்சியான வேளையிலே குளிர்ச்சியான வேளையிலே ஆம் சாந்தமாக அவனிடத்தில் நடந்து வந்தார். அவனுடைய கீழ்ப்படியாமையின் மூலம் மனுக்குலம் இழந்து போனவைகளை அதற்கு திரும்ப அளிக்கும்படியாக குறித்த காலத்தில் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இரண்டாம் ஆதாமாக அவர் இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இவ்விதமாக உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இம்மண்ணுலகிற்கு இறங்கி வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியானவர் என்று அழைக்கப்படுகிறார். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தொன்பதிலே அவர்தாமே தன்னை குறித்து கூறுகிறதை நாம் வாசிக்கிறோம். இருபத்தி ஏழாவது வசனத்திலே பார்ப்போம் என்றால், சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று உரைத்த அவர் அதை தொடர்ந்தே நான் சாந்தமாயிருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். ஆகையினால் இதிலே கற்றுக்கொள்கிற காரியம் என்ன? சாந்த குணமும் சகலத்தையும் பெற்றுக்கொள்ளுதலும் ஒன்றோடொன்று சம்பந்தமுள்ளவை என்பதை நாம் ஒவ்வொருவரும் நிதானிக்க வேண்டும். சாந்தமுள்ள ஒருவனுக்கே சகலமும் ஒப்பு கொடுக்கப்படும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீயும் நானும் இழந்து போன அத்தனையும் சகலத்தையும் தேவன் நம்முடைய கரங்களில் திரும்ப அளிக்கத்தக்கதாக நீங்களும் நான் செய்ய வேண்டியது ஒன்றுதான், சாந்த குணத்தை அணிந்து கொள்ள வேண்டும். சாந்த குணத்தை நீங்களும் நானும் நாடி தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். வில்லியம் கேரியை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய இந்திய தேசத்திற்கு பதினெட்டாம் நூற்றாண்டில் ஊழியம் செய்யும்படியாக அவர் இங்கிலாந்திலிருந்து வந்தவர். அவர் இங்கிலாந்தில் இங்கிலாந்தில் இருக்கின்ற பொழுது ஊழியத்திற்காக வர வேண்டும் என்று சொல்லி மனு செய்தார். அப்பொழுது அந்த சங்கத்தார், மிஷினரிகளை அனுப்பக்கூடிய அந்த சங்கத்தார் அவரை இன்டர்வியூ செய்தார்கள். அவ்விதமாக செய்கின்ற பொழுது ஒருவர் சொன்னார், இந்தியா தேசத்தை தேவன் ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினால் அவர் வேறு யாரையாவது தெரிந்து கொள்ள முடியும், அங்குள்ளவர்களை கொண்டே அவர் செய்ய முடியும், நீங்கள் போவதில் என்ன அர்த்தம் என்று சொல்லி கேட்டார். மற்றொருவர், அவர் மிகவும் மற்றவருடைய மனது புண்படத்தக்கதான விதத்தில் பேசக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் தலைவர் அவர். அவர் சொன்னார், தம்பி, நீங்கள் செருப்பு தைக்கிறவர் தானே, உங்களுடைய பணியை செய்யுங்கள், இந்திய மக்களை ரட்சிப்பதற்கு இந்தியர்களை ஆண்டவர் தெரிந்து கொள்வார் என்பதாக கூறினார். அப்பொழுது வில்லியம் கேரி அவரை பார்த்து சொன்னார், ஐயா, ஒரு சின்ன திருத்தம், நான் செருப்பு தைக்கிறவன் அல்ல, நான் கிழிந்த செருப்புகளை செப்பனிடுகிறவன் என்பதாக சொன்னார். ஒருவேளை என்னை விதமாக ஒரு செருப்பு தைக்கிறவன் என்று சொல்லிவிட்டாரே என்று சொல்லி அவருடைய மனம் புண்படவில்லை. மாறாக, நான் செருப்பு தைக்கிறவன் அல்ல, அதிலும் அந்த அளவிற்கு எனக்கு வசதிகள் கிடையாது, நான் காலணிகளை பழுது பார்க்கிறவன் தான் என்பதாக தன்னை தாழ்த்தினார். தேவன் அவரை உயர்த்தினார். நாற்பதற்கும் அதிகமான மொழிகளிலே கிறிஸ்தவ வேதாகமம் மொழியாக்கம் செய்யப்படுவதற்கு ஆண்டவர் அவருக்கு வேண்டிய கிருபைகளை கொடுத்தார். நம்முடைய இந்திய தேசம் அவரை கௌரவித்தது. அவருடைய பெயரிலே ஒரு தபால் தலையை வெளியிட்டது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சாந்தம். ஏன் என்னை இப்படி சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி அவர் முறையிடவில்லை, முறுமுறுக்கவில்லை. இன்று நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரிடத்திலே காணப்பட்ட அந்த தெய்வீக சுபாவம், அதாவது ஆதி மனிதன் பாவம் செய்வதற்கு முன்பாக அவனிலே காணப்பட்ட அந்த சாந்தம் என்னிடத்தில் இருக்கிறதா? சாந்தத்தை நான் அணிந்தவனாக இருக்கிறேனா? என் ஆண்டவர் எனக்கு அந்த சாந்தத்தை, இழந்து போன சாந்தத்தை, அந்த முந்தின சீரை திரும்ப கொண்டு வரும்படியாக அவர் உன்னையும் என்னையும் தேடி வந்தார் என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது. உம்முடைய சாந்தம் என்னை மேன்மை உள்ளவனாக்கிற்று என்பதாக சங்கீதம் பதினெட்டு முப்பத்தைந்தின் ஆங்கில மொழியாக்கம் சொல்லுகிறது. ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சாந்தத்தை நாம் தரித்து கொள்வோம் என்றால் அது நம்மை அவருடைய பார்வையில் மேன்மையுள்ளவர்களாக மாற்றும்.
நம்முடைய தேசத்தந்தை என்று அழைக்கப்படுகின்ற மகாத்மா காந்தி அவர்கள் கிறிஸ்தவராக இல்லாதிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறிய மலை பிரசங்கத்திலே, அதை பாக்கிய வசனங்கள் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த மலை பிரசங்கத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கின்ற அருளுரைகளை அதிகமாக நேசித்தார். இந்தியா சுதந்திரம் அடைவதற்காக அமைதியான முறையில் போராடி கொண்டிருந்த அவர் ஒரு நாள் ஒரு அரசாங்க அலுவலகத்தின் முன்பாக தன் கூட்டத்தாரோடு படுத்து கொண்டிருந்த போது ஒரு ஆங்கிலேயன் அவருடைய வாயில் உதைத்தான். அவருடைய பற்களில் சில உதிர்ந்து போனது. அவர் வாய் நின்று ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. ஆனால் மகாத்மா காந்தி அவர்களோ தன்னுடைய உடைந்த பற்களை பற்றி யோசிக்காமல் பரிவோடு அந்த ஆங்கிலேயனை பார்த்து, ஐயா, உங்கள் காலில் ஏதேனும் காயம் ஏற்பட்டு விட்டதோ என்று கேட்டார். அப்பொழுது அந்த ஆங்கிலேயன் தலை குனிய வேண்டியதாயிற்று. அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தரை அனுபவித்தறியாத அவரில் இவ்வளவு சாந்த குணம் இருந்திருக்கும் என்றால், கர்த்தரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிற தேவனுடைய பிள்ளையே, காலா காலமாய் ஆண்டவருடைய ஆலய பிரகாரத்திலே ஆராதித்துக் கொண்டிருக்கிற என் அருமை சகோதரா சகோதரி, கிறிஸ்தவ பாரம்பரியத்திலே பிறந்து வளர்ந்து ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லி மார்தட்டி கொள்ளுகிற எனக்கு அன்பான உடன் கிறிஸ்தவர்களே, நாம் எவ்வளவு அதிகமாய் கிறிஸ்துவின் சாந்தத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த சாந்தம் உண்டா? சாந்தத்தை நாம் தரித்து கொள்ளவில்லை என்றால் அமைதியற்றவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் உறுதி. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்பதாக பாக்கிய வசனத்திலே பரிசுத்த மத்தேயு ஐந்து ஐந்திலே ஆண்டவர் கூறுகிறார். பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுதல் என்பதன் பொருள் நாம் முழு உலகத்திற்கும் தேவன் நம்மை ராஜாவாக மாற்றுகிறார் என்பதல்ல. பூமி கர்த்தருடைய நன்மையினால் நிறைந்திருக்கிறது என்பதாக முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம் கூறுகிறது. எனவே பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுதல் என்பது நீங்களும் நானும் கர்த்தருடைய நன்மைகளின் பரிபூரணத்தை அல்லது நிறைவை சுதந்திரித்துக் கொள்வதை குறிக்கிறது. நாம் சாந்த குணமுள்ளவர்களாக இருந்தால், அதாவது நமக்குள் சாந்தமுள்ள ஆவி இருக்கும் என்றால், கர்த்தருடைய நன்மைகளின் நிறைவை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆம், அதுதான் தேவனுடைய பார்வையில் மிகவும் விலையேற பெற்றதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சாந்தம் நாம் இழந்து போன ஒரு ஆசீர்வாதம். அதை திரும்ப நமக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவர் வந்தார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவருடைய பார்வையில் விலையேற பெற்றதாக இருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியை உடையவர்களாக இருக்கும்படி நீங்களும் நானும் இந்த மேய்ப்பனுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி செல்லுவோமா? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே சகோதரி, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சாந்தத்தை நாம் அணிந்து கொள்ளுகின்ற பொழுது, இந்த சாந்தத்தை நமக்கு சொந்தமாக்கி கொண்டிருக்கின்ற பொழுது, நாம் மனமகிழ்ச்சியாக இருப்போம். மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாக இருப்போம் என்பதாக சங்கீதம் முப்பத்தேழு பதினொன்று சொல்லுகிறது. சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள். சாந்த குணம் உள்ளவர்களாய் இருப்பதினால் நாம் எந்த அளவுக்கு சமாதானத்தின் நிறைவை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பது நாம் ஒவ்வொருவருக்கும் வியப்பாகவும் அது ஆச்சரியமாகவும் இருக்கும். சாந்த குணம் உள்ளவர்கள் சமாதானத்தை, அதாவது மிகுந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவர்கள் மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயும் இருப்பார்கள். இதை இழந்த சமுதாயமாக நீ நானும் இருக்கிறோம். ஆதாமினுடைய கீழ்ப்படியாமையினாலே இந்த சாந்தத்தையும் சாந்தத்தினால் கிடைக்கின்ற சமாதான மனமகிழ்ச்சியையும் முழு மனுக்குலம் இழந்து போய் நின்றது. அந்த இழந்து போன அந்த சாந்தத்தையும் சமாதானத்தின் மனமகிழ்ச்சியையும் நமக்கு திரும்ப கொடுக்கும்படியாக அவர் வந்தார். ஆகையினால் தான் சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தரின் ஆத்துமாவை அதன் முந்தின சீருக்கு திரும்ப கொண்டு வருகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆம், இந்த மேலான நன்மைகளை ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாய் தேவன் உன்னையும் என்னையும் தேடி வந்தார். காணாமல் போன ஒரு ஆடாகிய உனக்காக, காணாமல் போன ஒரு ஆடாகிய எனக்காக மேய்ப்பராகி அவர் தேடி வந்தார். உன்னை முந்தின சீருக்கு நேராக திருப்பி கொண்டு வருவதற்காக தன்னுடைய ஜீவனையே கல்வாரி சிலுவையிலே ஊற்றினார். கல்வாரி சிலுவையில் தன்னுடைய இரத்தத்தை ஊற்றி தன்னுடைய ஜீவனை கொடுத்து உன்னையும் என்னையும் அவருக்கு சொந்தமாக்கினார். அவருடைய ஆட்டுக்குட்டியாக மாற்றினார். இந்த அனுபவம் உனக்கு இருக்கிறதா? இல்லை என்றால் இன்றுதானே உன்னை தேடி வந்த உன் ஆயனுக்கு, உன்னை தேடி வந்த உன் மேய்ப்பருக்கு, ஆட்டுக்குட்டியே நீ செவி கொடுக்க மாட்டாயா? அவருடைய பாதம் பற்றி கொள்ள மாட்டாயா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, என்னை தேடி வந்த தெய்வமே, நான் இழந்து போன முந்தின சீரை திரும்ப எனக்கு கொடுக்கும்படியாக சமாதானத்தையும் சமாதானத்தினால் உண்டான மகிழ்ச்சியையும் மனமகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ளும்படியாக வந்தவரே, அதை எனக்கு சொந்தமாக்கிட எந்த சூழ்நிலையிலேயும் நான் அதை விட்டுவிடாது இருக்க வேண்டிய பலத்தையும் சத்துவத்தையும் எனக்கு தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.